Hi friends, welcome to Latha's Ulagam. இந்த வீடியோ வந்து திருச்சியில் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இந்த விதை திருவிழா நடத்துகிறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விதை திருவிழாவில் வந்து நிறைய விதைகள்லாம், நாட்டு விதைகள்லாம் விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. ஸ்டால்ஸ்லாம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அதில் வந்து பாரம்பரியமான நாட்டு விதைகள், நெல் ரகங்கள், அதோட விதைகள் எல்லாமே கிடைக்குது. இந்த விதை திருவிழாவில் சீனிவாச நகரில் இருக்கிற ஜெயரங்கா ஹாஸ்பிட்டல், அப்புறம் உய்யகொண்டான் திருமலையில் இருக்கிற ராகவேந்திரா நர்சரி கார்டன், இன்னும் சில ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி மூலிகை செடியெல்லாம் விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. இந்த நீல நீளமாக இருக்கிறது வந்து வெட்டிவேர் செடி. இதை வந்து நம்ம அப்படியே வாங்கிட்டு போய் மண்ணில் அந்த வேரை பதிச்சு வச்சோம்னா நல்லா வளர்ந்து வரும். மாடி தோட்டத்துலேயும் வைக்கலாம், கீழேயும் வைக்கலாம். அப்புறம் சித்தரத்தை இருந்துச்சு, நோனி இதெல்லாம் இருந்தது. சுத்தமான தேங்காய் எண்ணெயும் அங்கே கிடைச்சிது. அடுத்த ஸ்டாலில் வந்து தேன் அடை வச்சுருந்தாங்க. தேனீக்கள் வளர்ப்பு, அந்த தேனி பெட்டி, இது எல்லாமே இங்கே கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. தேனும் வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. அடுத்த ஸ்டாலில் வந்து சிறுதானிய பிஸ்கட்லாம் வச்சுருந்தாங்க. ராகி பிஸ்கட், மில்லட் பிஸ்கட் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் வந்து இந்த வலி நிவாரண தைலம், ஒத்தடம் கொடுக்கறது, இந்த யோகா புக்ஸு, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி அரிசி வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டால்லேயே வந்து சோப்பு வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. நீம் சோப்பு, அப்புறம் இன்னும் மூலிகை சோப்புலாம் வச்சுருந்தாங்க சேல்ஸ்க்கு. அடுத்த ஸ்டாலில் வந்து ஃபுல்லாக விதைகள் தான் வச்சுருந்தாங்க. எல்லா விதமான நாட்டு விதைகளுமே கிடைச்சிது. ஒரு பாக்கெட் வந்து இருபது ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. விதைகள்லாம் நிறைய குவான்டிட்டியில் வச்சுருக்காங்க. அதில் வரி கத்திரிக்காய், மணப்பாறை கத்திரிக்காய், தக்காளி விதை, மிளகா விதை, அப்புறம் சிகப்பு தம்மட்டங்காய், செடி அவரை, பீன்ஸு, கோஸு, அப்புறம் பீட்ரூட்டு, முள்ளங்கி விதை, முருங்கை விதை, கீரை விதையெல்லாம், சிறுகீரை விதை, பாலக்கீரை விதை, இந்த மாதிரி எல்லா கீரை விதைகளும் வச்சுருந்தாங்க. அரைக்கீரை விதை இதெல்லாமே இருந்துச்சு. வெண்டைக்காயிலையும் நிறைய வெரைட்டிஸ் விதை வச்சுருந்தாங்க. பீன்ஸு, கேரட்டு, முட்டைகோஸ், காலிஃப்ளவர், பீட்ரூட்டு, கொத்தவரங்காய் விதை, அவரைக்காய், செடி அவரைக்காய், கொடி அவரைக்காய் இது எல்லாமும் வச்சுருந்தாங்க. இவங்களே வந்து மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு இதுவும் வச்சுருந்தாங்க விற்பனைக்கு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டாலில் வந்து இந்த பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்லேயே வந்து அந்த அரிசியிலேருந்து எப்படி கஞ்சி ரெடி பண்ணுறது அப்படின்னு அவங்களே ரெடி பண்ணி வரவங்களுக்கு கொடுத்தாங்க கப்பில். இதில் வந்து மணிச்சம்பா, குருவை அரிசி, பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, கொத்தமல்லி சம்பா, இந்த மாதிரி நிறைய அரிசி வகைகள்லாம் விற்பனைக்கு வச்சுருக்காங்க. அடுத்தது இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டாலில் நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பியூர் காட்டனில் எப்படி சாயம் வந்து நேச்சுரலாக எடுத்து ஒவ்வொரு Plants இருந்து எடுக்கிற சாயத்தை யூஸ் பண்ணி எப்படி டையிங் பண்ணி வர்றது அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் சொன்னாங்க. அது வந்து ஒரு பை சார்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு ஃபேப்ரிக் வந்து எப்படி ஃபேப்ரிக்லேருந்து அது என்னென்ன ப்ராசஸ் தாண்டி நமக்கு வந்து போட்டுக்கிற கிளாத்தாக வருது அப்படிங்கிறதெல்லாம் பை சார்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நிறைய குர்தாஸ், அப்புறம் டவல்ஸு, தோட்டி, வேஷ்டிகள் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஷர்ட்ஸ் எல்லாமே பியூர் காட்டனில் இருந்துச்சு, நேச்சுரல் டையில். அடுத்து வந்து ஸ்ரீனிவாச நகரில் இருக்கிற நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல், ஜெயரங்கா ஹாஸ்பிட்டல்லேருந்து கன்சல்டிங் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கால் வலிக்கெல்லாம் அக்குப்ரெஷர் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சின்னதாக கருத்தரங்க மாதிரியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் எப்படி சாப்பிடணும், எதை எதெல்லாம் நம்ம சாப்பிடாம விட்டதுனால என்னென்ன வியாதிகள்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், நம்மளோட நடைமுறை வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நிறைய பேசினாங்க. நிறைய அட்வைஸ்லாம் சொன்னாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு நான் கொஞ்சம் விதைகள்லாம் வாங்கியிருந்தேன். அப்புறம் அந்த சித்தரத்தை செடி இதெல்லாம் வாங்கியிருந்தேன். அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து மணிச்சம்பா அரிசி அரை கிலோ எழுபத்தஞ்சு ரூபா. இந்த மணிச்சம்பா அரிசி கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது, வெள்ளை கலரில் கொஞ்சம் பட்டை பட்டையாக இருக்குது. இந்த ஸ்டாலில் கிடைக்கிற அரிசி வகைகள் எல்லாமே பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் எதுவும் அடிக்காமல் ஆர்கானிக் முறையில் விளைஞ்ச அரிசின்னு சொன்னாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம Latha's Ulagam சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.